வணக்கம் லோட்டஸ் நேயர்களுக்கு. என் பேர் MK Thangapandian. நான் மூவேந்தர் முன்னேற்ற கழக மதுரை புறநகர் மாவட்ட செயலாளராக இருந்து கொண்டு வருகிறேன். கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் நடந்த சம்பவம் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கடந்த 40 ஆண்டு காலமாக வாண்டையார் குடும்பம் அன்னதானத்திற்கு பெயர் போனது. பசும்பொன் கிராமம் மட்டுமல்லாமல் காளையார் கோவிலில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய குருபூஜை விழாவிற்கும் அன்னதானம் செய்து அழகு பார்க்கக்கூடியவர்கள் வாண்டையார் குடும்பம். அன்று அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் நடந்த சம்பவம் தெய்வீக திருமணார் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்தில் பூசாரியை மரியாதைக்குரிய மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அடித்தது எங்களுக்கு வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அந்த பூசாரி செய்த செயல் மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அப்படி மரியாதைக்குரிய தலைவர் வாண்டையார் அவர்கள் அந்த பூசாரியை அடித்திருந்தாலும் அவருடைய மகன் வயதுதான் அவனுக்கு. அந்த ஒத்த வயதுடைய அந்த பூசாரியை அடித்தாலும் எங்கள் மனதில் மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அதற்காக மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக பசும்பொன் கிராமத்திற்கு வந்து அன்னதானம் செய்ய மாட்டேன் என்று சொல்வது எங்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. மரியாதைக்குரிய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் இந்த எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் பசும்பொன் கிராமத்திற்கு வந்து அன்னதானத்தை தொடங்கி எப்போதும் போல அங்கு வந்து அன்னதானம் செய்யுமாறு எங்கள் ஒட்டுமொத்த தேவர் இனத்தினுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். அதற்காக ஒரு சில நபர்கள் செய்த தவறுக்காக ஆண்டாண்டு காலமாக மாரியப்ப குடும்பம், ஸ்ரீதர் வாண்டையார் குடும்பம் என்பது அன்னதானத்திற்கு பெயர் போனது. கடந்த 25 ஆண்டு காலமாக பசும்பொன் கிராமத்தில் மட்டும் இல்லாமல் மாமன்னர் மருதுபாண்டியருடைய சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலிலும் சரி, தஞ்சை மண்டல தரணி ஆண்ட ராஜராஜ சோழன் அவருடைய நினைவிடத்திலும் அன்னதானம் செய்து அணையா விளக்கு என்று சொல்வார்கள் வள்ளலார் குடும்பத்தை, வள்ளலாருடைய நினைவிடத்தை அணையா அடுப்பு என்பது பசும்பொன் கிராமம் மட்டும் இல்லாமல் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் சிதம்பரம் வீட்டில் இன்று வரை அணையா அடுப்பு வரக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் விட்டு அழகு பார்க்கக்கூடிய அந்த உத்தம தலைவர் இன்றும் அவருடைய சேவை மீண்டும் மீண்டும் தொடங்க வேண்டும். இந்த தேவரின மக்கள் அவரை எப்போதும் போல மரியாதை கொடுத்து பசும்பொன் கிராமத்திற்கு உங்களுடைய அன்னதானம் பணி சிறப்பாக செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஒட்டுமொத்த தேவர் இனத்தினுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.
இப்ப அதை ஒரு ஜாதி ரீதியா பாக்குறாங்களே, அதை பத்தி என்ன?
அது ஒன்றும் ஜாதி ரீதியாக ஒன்றும் அவர் பார்க்கவில்லை. ஸ்ரீதர் வாண்டையாருக்கு உள்ள உரிமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போகிறேன் பூசாரி. ஆனால் எங்களுடைய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வருஷத்தில் 365 நாளும் இந்த சமுதாயத்திற்காக போராடி கொண்டு இரவு பகலாக உழைத்து கொண்டு இருக்கின்ற எங்களுடைய தலைவருக்கு இல்லாத அந்த உரிமை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இல்லாத அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி வரும்? 24 மணி நேரமும் இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த சமுதாய மக்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற கௌரவப்பட்ட வள்ளல் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கு இல்லாத உரிமை ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பசும்பொன்னில் வந்து மாலையை போட்டு செல்லக்கூடிய அவர்களுக்கு எப்படி அந்த உரிமை வரும்? எங்கள் தலைவருக்கு இல்லாத உரிமை. இதில் என்ன அரசியல் இருக்கு சொல்லுங்க அப்பா? இதில் என்ன அரசியல் இருக்கு? ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இல்லாத உரிமை மற்ற எந்த சமுதாயத்துக்கு அந்த அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி காளையார் கோவிலுக்கு மாமன்னர் மருதுபாண்டியர் சிலைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அக்டோபர் 27ஆம் தேதி 6 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவார். எங்க? பசும்பொனுக்கு. இது அக்டோபர் 27, 28, 29, 30 3 நாட்களுமே அங்கே தங்கி வேட்டியை மடித்து கொண்டு மக்களோட மக்களாக வேலை பார்த்து கொண்டு அங்கே வரக்கூடிய நம்ம சமுதாய பற்றாளர்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் பசியாத வயிறு ஒழுகாத கூரை கிளியாத ஆடை என்று சொல்வார்கள். அதுபோல பசியாத வயிறை அன்று மக்களுக்கு பசியாமல் வயிறை ஆற்றக்கூடிய அந்த உத்தம தலைவர் அவரை போய் குறை சொல்லலாமா?
இறுதியா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இது என்ன சொல்ல வரோம்னா, எப்பயும் போல எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பசும்பொன் கிராமத்திற்கு வரணும். தேசிய தலைவர் தெய்வ திருமகனார், நீங்கள் உண்மையிலேயே அவரை மனதார ஏற்றுக்கொண்டு அவருடைய மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வருடாந்தோறும் நீங்கள் எப்படி அன்னதானம் செய்கின்றீர்களோ அதுபோல அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நல்லது, நல்லதுண்ணே.